தமிழகம் முழுவதும் புதுமைப்பெண் திட்டம் மூலம் ஐந்து லட்ச கல்லூரி மாணவிகளுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக மூணு புள்ளி ஐந்து லட்சம் மாணவர்கள் பயன்பெற்று வருவதாக தமிழக பள்ளிக்கல்வித்துறை சார்பில் கலைத்திருவிழா போட்டியில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்து கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கிய அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். தூத்துக்குடி மாவட்ட ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வித்துறை சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் கலைத்திருவிழா போட்டிகளில் வெற்றி பெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா மற்றும் பரிசு வழங்கும் விழா சுப்பையா வித்யாலய மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இன்று நடைபெற்றது. கூடுதல் ஆட்சியர் ஐஸ்வர்யா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசு வழங்கி பேசினார். அப்பொழுது இதுபோன்று கலைப் போட்டிகள் மூலம் மாணவர்கள் தனித்திறன் வெளிப்படுகின்றது எனவும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கல்வித்துறைக்கு என்றும் நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார். அரசு பள்ளிகளில் தரமான கல்வி வழங்கப்பட்டு வருகின்றது. அரசு பள்ளிகளில் அரசு ஸ்மார்ட் வகுப்பறை, காலை உணவு திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அனைவரும் உயர்கல்வி கற்க வேண்டும் என்ற வகையில் புதுமை பெண் திட்டம் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம் மூலமாக கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. இதனால் மாணவர் சேர்க்கை அதிகரித்துள்ளது. தமிழகம் முழுவதும் புதுமை பெண் திட்டம் மூலம் ஆயிரம் உதவித்தொகையை ஐந்து லட்சம் மாணவிகளும் தமிழ் புதல்வன் திட்டம் மூலம் மூணு புள்ளி ஐந்து லட்சம் மாணவர்களும் பயன்பெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். கலை போட்டியில் மணல் சிற்ப போட்டியில் மாநில அளவில் வெற்றி பெற்ற ஸ்ரீவைகுண்டம் வெள்ளூர் ஊராட்சி ஒன்றிய பள்ளி மாணவர் சுஜித் முதலிடம் பெற்றார். சுப்பையா வித்யாலயா பள்ளி மாணவி ஹரிணி செவ்வியல் இசை போட்டியில் மாநில அளவில் முதலிடம் பெற்றுள்ளார். மாவட்ட அளவில் ஆயிரத்தி இருபத்தி ஆறு மாணவர்களுக்கும் மாநில அளவில் வெற்றி பெற்ற ஐம்பத்தி மூணு மாணவர்களுக்கும் அமைச்சர் கீதா ஜீவன் பாராட்டு தெரிவித்து சான்றிதழ் மற்றும் பரிசு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கணேஷ்மூர்த்தி, கோவில்பட்டி மாவட்ட கல்வி அலுவலர் பிரபாகர், மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் கலைச்செல்வி திலகராஜ், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழகம் எங்கும் உள்ள மாணவ மாணவிகளுக்கு தங்களுடைய தனித்திறமைகளை, தங்களுடைய கலைத்திறமைகளை, தங்களுடைய ஒளிந்து கொண்டுள்ள திறமைகளை இன்னும் மென்மேலும் வளர்ந்து கொள்ளவும் அவர்கள் இந்த மேடையிலே தங்களுடைய திறமையை வெளிக்காட்டவதற்கு ஒரு வாய்ப்பும் கொடுத்திருக்கிறார் சொல்லும்போது நிச்சயமாக எத்தனையோ பேர் தங்களுடைய திறமையை வெளிக்காட்டுவதன் மூலம் அவர்களுக்கு தன்னம்பிக்கை பிறந்திருக்கும். இன்னும் நம்ம இந்த திறமைகளை நம்மை நாமே வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற ஊக்கம் வந்திருக்கிறோம். ஆகவே நிச்சயமாக நம்முடைய மாணவர்களுக்கு இது ஒரு ஒரு அவருடைய வளர்ச்சிக்கு ஒரு அடித்தளமிட்டதாக இந்த ஒரு கலை திருவிழா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாணவ மாணவிகள் எதிர்காலத்திற்காக தந்துள்ளார்கள் என்பதில் நம்ம எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எப்பொழுது பேசினாலும் கல்வித்துறையும் மக்கள் நல்வாழ்வுத்துறையும் என்னுடைய இரண்டு கண்கள் போன்றது என்று கூறுவார். ஏனென்றால் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு துறைகள் இந்த இரண்டு துறைகளும். கல்வித்துறை என்பது எதிர்கால தமிழ் சமுதாய தலைவர்களை உருவாக்கக்கூடிய இந்த துறை கல்வித்துறை. ஆகவே நாம் வெறுமன புத்தகத்தில் உள்ளதை படிக்க மட்டும் நாம் சொல்லிக் கொடுப்பதில்லை. ஆசிரியர்கள் அவனுக்கு நல்லொழுக்கம், அவனுடைய திறமையை வளர்த்துக் கொள்வது, அவனை மென்மேலும் ஒரு சிறந்த பிரஜையாக, சிறந்த இந்திய குடிமகனாக, சிறந்த ஒரு தமிழ் சமுதாய தலைவராக உருவாக்குறது ஆசிரியரோட கையில் இருக்குது. ஆகவே அந்த ஒரு தமிழனாக, தம் நல்ல ஒரு தமிழனாக, தலைவராக உருவாக்க வேண்டும் என்று அவங்களுக்கு கல்வித்துறைக்கு அத்துணை நிதி ஒதுக்கீடு கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் கல்வித்துறைக்கு மட்டும் அதிக நிதி ஒதுக்கீடு ஒதுக்கப்பட்டது. அதிலும் குறிப்பாக நம்முடைய கொரோனால ரெண்டு வருஷம் நம்ம த-, பிள்ளைங்க யாருமே பள்ளிக்கு போகாம எல்லாம் பாஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா? நம்ம ரொம்ப சிரமப்பட்ட கொரோனாவோட எல்லா பள்ளிகளும் மூடப்பட்டு கிடந்தன. அதனால பிள்ளைங்களுக்கு அவர்களுக்கு எல்லாம் நம்ம எண்ணும் எழுத்தும் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எண்ணும் எழுத்தும் திட்டம், அவங்களுக்கு சயின்ஸ் அந்த பயிற்சி எல்லாம் செய்முறை பயிற்சி பண்ணுவதற்காக ஒரு வானவில் மன்றம் என்றெல்லாம் படிப்படியாக மாணவர்களை மெருகூட்டும் வண்ணம் அவர்களுக்கு தரமான கல்வியை வழங்க வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் அவர்கள் அத்துணை முயற்சி எடுத்தார்கள். அதன் பலனாக இன்றைக்கு அரசு பள்ளி மட்டுமல்ல, அரசு உதவி பெறும் பள்ளிகள் ஒட்டுமொத்த தமிழகத்திலே நம்முடைய கல்வி என்பது தரமான ஒரு கல்வியாக வழங்கப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு அத்துணை பயிற்சி அளிக்கப்படுகிறது, ஆசிரியருக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறாயிரம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூணு தொடக்கப்பள்ளி ஆ-, இடைநிலை ஆசிரியர்களுக்கு கணினி, கைக்கணினி வழங்கப்பட்டுள்ளது. ஏன்னா எளிதாக மாணவர்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்காக அவருக்கு கைக்கணினி வழங்கப்படுகின்றது. அதுபோல புதிய கட்டிடங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு புதிய கட்டிடங்கள், பள்ளி கட்டிடங்கள், வகுப்பறைகள் அரசு பள்ளிகளிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் கட்டித்தரப்பட்டுள்ளது.
வருஷங்களானவங்க பூமியில பாதிப்புகள் அதிகமாகுது. அறிவியல் வளர்ச்சி அதிகம் இருக்கு, அது பூமியின் ஓசோன் மண்டலமும் ஓட்டையானது. பெற்றோர்களே பெரியோர்களே கேளுங்க, இந்த பேருலக காத்திடணும் யோசிங்க. ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ. வாகனங்கள் அலைப்புகை மாசுவினால் ஏலோ, வகை வகையாய் தொற்று நோய்கள் வந்திடுதேலோ. ஏலேலோ ஏலேல கும்மி ஏலேலோ, நிலங்களெல்லாம் மாசுபட்டு போச்சுதேலோ. கும்மி ஏலேலோ, பசுமை மரங்கள் வளர்த்திடணும், பழைய காலம் வளர்த்திடணும், சுற்றுச்சூழல் பாதுகாத்து சமநிலையில் வாழணும். புவியின் வெப்பம் உயருது, கடலின் மட்டம் வளருது, தொடர்ந்து வறட்சியாகுது, பசுமை புயல் வாய் மறைவா. அந்த எங்களோட வாழ்க்கையைத்தான் வளமாக்குங்க.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.